Thulir Organic செந்திலின் வணக்கங்கள். இன்னைக்கு வந்து மஞ்சள் தூள் வந்து துளிர் பிராண்டில் தர இருக்கிறோம். இந்த மஞ்சளை வந்து இயற்கையான முறையில் நம்மளே விளைய வச்சு அதை வந்து நம்மளே அறுவடை செஞ்சு அதுக்கப்புறமா அதை வந்து சின்ன சின்ன ஸ்லைஸாக ஸ்லைஸ் பண்ணி சோலாரில் காய வச்சு நம்மளே வந்து சொந்தமாக பல்வரைஸ் பண்ணி துளிர் பிராண்டில் வந்து தர இருக்கிறோம். ஏன் இந்த மஞ்சளுக்கு மட்டும் இவ்வளவு கவனத்தை நம்ம எடுத்துக்கிறோம் அப்படின்னா, ஒரு புள்ளி விவரத்தை சொன்னோம்னா அதுக்கான காரணம் உங்களுக்கு தெரிய வரும். அது என்ன புள்ளி விவரம் அப்படின்னா, 2024 புற்றுநோய் பாதிக்கப்பட்டவங்களுக்கான ஒரு ஆய்வை வந்து புற்றுநோய் ஆராய்ச்சி கழகம் வந்து செய்யறாங்க. அதுல வந்து 3,27,000 பேர்த்துக்கு அந்த ஆய்வை வந்து மேற்கொள்றாங்க. அதுல கிடைத்த ஒரு அதிர்ச்சியான தகவல் என்ன அப்படின்னா, 53,000 பேர்த்துக்கு புற்றுநோய் இருக்கு அப்படிங்கிறத உறுதிப்படுத்திருக்கிறாங்க. அதுவும் குறிப்பா ஈரோடு மாவட்டத்துல. இந்த ஈரோடு மாவட்டம் மட்டும் இல்லாம மற்ற எல்லா மாவட்டங்களிலுமே இந்த புற்றுநோய் வந்து அதிகமா பரவிட்டு வருது. அதுக்கு பல காரணங்கள், உணவு பழக்க வழக்கம், மாசு கட்டுப்பாடு இப்படின்ட்டு நிறைய உள்ளுக்குள்ள போகுது. இதுல இருந்து நம்ம எப்படி நம்மளை பாதுகாத்துக்கிறது அப்படின்னா, அதுல மிக முக்கியமான காரணமா பார்க்கப்படுது இந்த மஞ்சள் தான். இந்த மஞ்சளுக்குள்ள இருக்கக்கூடிய குர்குமின் அப்படிங்கிற வேதிப்பொருள் வந்து உங்களை புற்றுநோயிலிருந்து பாதுகாக்கிறதுல முக்கிய பங்கு வகிக்குது. இதுக்காகத்தான் இந்த மஞ்சள் தூள்ல நம்ம இவ்வளவு கவனங்களை எடுத்துட்டு இருக்கிறோம். இப்போ வாடிக்கையாளர் வந்து கேட்கலாம், நீங்க துளிர் பிராண்ட்ல கொடுக்கக்கூடிய மஞ்சள் சிறப்பு கவனம் எடுத்து சிறப்பு கவனம் எடுத்துன்னு சொல்றீங்க, எல்லாரும் பண்ண மாதிரி தான் நீங்களும் மஞ்சள் தூளை பண்ண முடியும், அதுல என்ன சிறப்பு கவனம் அப்படின்னு நீங்க கேட்கலாம். நம்ம துளிர் பிராண்ட்ல இருக்கக்கூடிய மஞ்சள் தூள் வந்து குர்குமின் கண்டென்ட் வந்து பாத்தீங்க அப்படின்னா 5.3%. இந்த குர்குமின் கண்டென்ட் தான் நம்ம வந்து கேன்சரை வராம தடுக்கிறதுல முக்கிய பங்கு வகிக்குது. மார்க்கெட்ல கிடைக்கக்கூடிய மஞ்சள் தூள் பாத்தீங்கன்னா 2ல இருந்து 3% தான் பொதுவாகவே எல்லா பக்கம் ஆய்வினுடைய முடிவுல கிடைக்குது அப்படின்னு ஒரு ஆய்வு வந்து சொல்றாங்க. நம்மளது வந்து பாத்தீங்க அப்படின்னா 5.3% குர்குமின் கண்டென்ட் வந்து இருக்கு. இந்த 5.3% குர்குமின் கண்டென்ட் வர்றதுக்காக நம்ம என்னென்னமெல்லாம் இதுல சிறப்பு கவனம் எடுத்திருக்கிறோம் அப்படின்னா, பொதுவா மஞ்சள் விளைவிக்கிறவங்க வந்து ரசாயன உரங்களை போட்டு விளைவிப்பாங்க. நம்ம வந்து இயற்கையான முறையில இந்த மஞ்சளை விளைவிக்கிறதுனால குர்குமின் கண்டென்ட் அதிகரிக்கிறதுக்கு அதுவும் ஒரு காரணமா இருக்கு. ஒண்ணு, ரசாயன உரம் போட்டு பண்றவங்க வந்து என்ன பண்றாங்க அப்படின்னா, ரசாயன உரத்தை இந்த மஞ்சளை விளைவிக்கும் போதே கொடுக்குறாங்க. அதுல கொஞ்சம் வந்து இந்த மஞ்சளுடைய குர்குமின் கண்டென்ட் வந்து குறையும். அதுக்கப்புறம் அதை அறுவடை பண்ணதுக்கு அப்புறமா ஒரு மணி நேரம் போட்டு நல்லா தண்ணியில போட்டு இந்த மஞ்சளை வந்து வேவிப்பாங்க. அதுல கொஞ்சம் குறையிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்கு. அதுக்கப்புறமா நிலத்துல போட்டு ஒரு 15 நாளைக்கு வந்து வெயில், பனி, மழை இந்த மாதிரி பருவநிலை நேரடியா ஓப்பனா வந்து காய வைக்கிறதுனால அதுலயும் கொஞ்சம் குர்குமின் கண்டென்ட் வந்து குறையறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்கு. அதுக்கப்புறமா அந்த மஞ்சளை வந்து பட்டை தீட்டுவாங்க. இந்த மேல இருக்கிற தோல் பகுதி எல்லாம் வந்து பட்டை தீட்டு ஒரு மிஷின்ல போட்டு சுத்துவாங்க. சுத்தும் போது பாலிஷ் பண்ணுவாங்க. அதுலயும் கொஞ்சம் குறையறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்கு. இவங்க செஞ்ச விஷயங்கள்ல ஒரு விஷயத்தை கூட நம்ம செய்யறது இல்லை. துளிர் பிராண்டில் கிடைக்கக்கூடிய மஞ்சளை முற்றிலும் மாறுபட்டு நம்ம வந்து இதை உற்பத்தி பண்றோம். எப்படி பண்றோம் அப்படின்னா, நம்ம துளிர் பிராண்ட்ல கிடைக்கக்கூடிய மஞ்சளை நம்ம எப்படி தயார் பண்றோம் அப்படின்னா, இயற்கையான முறையில நம்ம அந்த மஞ்சளை வந்து விளைய வைக்கிறோம்.
விளைய வச்ச மஞ்சளை வந்து வெட்டி அறுவடை பண்ணி நம்ம இடத்துக்கு நம்ம கொண்டு வந்து ஒரு ட்ரேவில் வச்சு இந்த மஞ்சளை பரப்பி விடுறோம். பரப்பி விட்டதுக்கு அப்புறமா இதுல இருக்கிற மண்ணை வந்து நம்ம சுத்தம் செய்யணும். அது நல்ல ப்ரெஷர் பம்பை வச்சு மேலே தண்ணி அடிச்சு இந்த மஞ்சளை வந்து மஞ்சள்ல இருக்கிற அந்த தூசுக்களை எல்லாம் தட்டி கீழே ஊத்துற மாதிரி நம்ம பண்ணிடுறோம். இதுக்குன்னே பிரத்யேகமா ஒரு டேபிள் வந்து நம்ம தயார் பண்ணியிருக்கிறோம். தயார் பண்ணி உடனே இந்த முழு மஞ்சளை நம்ம சோலார்ல போட்டோம்னா அது வந்து காஞ்சிரும். காயாதுன்னு சொல்ல ஒரு 4 நாள் எடுத்துக்கும். 4 நாள் இந்த மஞ்சள் வந்து காஞ்சிட்டு கிடக்கும் போது பாத்தீங்க அப்படின்னா இதனுடைய தன்மை மாறுபடுறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு கருத்தில் கொண்டுட்டு இந்த மஞ்சளை நம்ம என்ன பண்றோம் அப்படின்னா ஒரு ஸ்லைசர்ல போட்டு ஒவ்வொரு மஞ்சளா வந்து ஒரு 5 mmக்கு சீவி எடுக்கிறோம். அப்படி சீவி அதுக்கப்புறம் நம்ம சோலார்ல போடும்போது அது ஒரே நாள்ல முழுசா மொறு மொறுன்னு காய்ச்சிரும். காஞ்சதுக்கு அப்புறமா நம்ம என்ன பண்றோம் அப்படின்னா எஸ்எஸ் பல்வரைசர் இருக்கு நம்மள்ட்டயே. அந்த பல்வரைசரை எடுத்து அதுல வந்து நல்லா பவுடரா மாத்தி துளிர் மஞ்சள் பிராண்டா வந்து நம்ம தர இருக்கிறோம்.